Om Namah Shivaya.
Dear viewer, please subscribe to my channel, press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் இருபத்தாறு.
திருநீர் அறச் சிறுமீன் துவண்டு, ஆங்கு நினைபிரிந்த வெறுநீர் மையனை விடுதி கண்டாய், வியன் கங்கை பொங்கி வரும் நீர் மடுவுள், மலைச்சிறு தோணி வடிவின் வெள்ளைக் குறுநீர் மதி பொதியும் சடை வான கொழு மணியே.
பொழிப்புரை. பெரிய கங்கையாகிய பெருகுகின்ற நீரையுடைய பள்ளத்துள், எதிர்த்து நிற்றலையுடைய சிறிய தோணியின் தோற்றம் போல, வெண்மை நிறமும் குளிர்ச்சியும் பொருந்திய பிறைச்சந்திரன் தவழ்கின்ற சடையினையுடைய பரமாகாயத்திலுள்ள செழுமையாகிய மாணிக்கமே! மிகுந்த நீரானது வற்றிப்போக, சிறிய மீன்கள் வாடினாற்போல, உன்னை விட்டு நீங்கிய என்னை விட்டு விடுவாயோ?
Meaning, O Lord, who wears a bright white crescent moon, shaped like a boat, bobbing on the flooding waters of the river Ganges. O my gem, I am like a fish, struggling for its breath. When the water in which it lived runs out. Would you give up on this scared soul?